தனிமையில் இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கும். தனிமையில் உண்மையிலேயே எங்களால் இருக்க முடியுமா? எங்கேயாவது ஒரு ரூமில் தனிமையில் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு ஏதாவது ஒரு வேலை சொல்லுவாங்க. தனிமையில் பாட்டு கேட்கலான்னா அங்கேயும் விளம்பரம் வந்து தொல்லை செய்யும். உண்மையிலேயே இந்த உலகத்தில் தனிமையில் இருக்கிற விரும்ப ஒருத்தர் எங்கே போகணுன்னா அந்த இடத்துக்கு பேர் பாயிண்ட் நீமோ. இந்த பாயிண்ட் நீமோ எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. அண்டார்டிகாவுக்கு 2687 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தரையும் தெரியாது, எந்த ஒரு மனித தலையும் தெரியாது, எல்லாமே 2687 கிலோமீட்டருக்கு அப்பால. அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த விண்வெளியில சுற்றி தெரியக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். அது வந்து நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வெறும் 417 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிறோம், ஆனா இந்த உலகமே எங்களுக்கு ரொம்ப தொலைவில் இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இருந்து விண்வெளியில இருக்கிறவங்க எங்களுக்கு ரொம்ப அருகில இருக்காங்க, விண்வெளியில பறந்துட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு ரொம்ப அருகில இருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ப முடியாத ஒரு விஷயம் தான். ஆனா அதுதான் உண்மையும் கூட. இந்த பாயிண்ட் நீமோவுக்கு இன்னும் ஒரு பெயரும் இருக்கு. அதுதான் ஸ்பேஸ் கிராஃப்ட் செமிட்ரி, விண்கலங்களுடைய கல்லறை. அதாவது பயன்பாடு முடிந்து போன விண்கலங்கள், அதை வந்து எங்க போய் டிஸ்போஸ் பண்றது, அதற்கான ஒரு இடமாக தான் விஞ்ஞானிகள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அதை டிஸ்போஸ் பண்ணும்போது மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ கடல்ல இருக்கக்கூடிய ஆழக்கடல்ல இருக்கக்கூடிய சில உயிர்களுக்கு பாதிப்பு வரலாம் தான். ஆனால் அதை பற்றி எதுவும் பொருட்படுத்த போறதில்லை, அதை பற்றி எதுவும் பேச போறதும் இல்லை. ஆனால் கப்பலில் பயணிக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றதுனால இந்த இடத்துல பயன்பாட்டு இல்லாத அல்லது பயன்பாட்டுக்கு உதவாத விண்கலங்களை டிஸ்மேண்டல் பண்ற வேலையை செய்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பாயிண்ட் நீமோவுக்கு விண்கலங்களுடைய கல்லறை அப்படின்ற பெயரும் இருக்கு. இந்த பாயிண்ட் நீமோன்ற இடத்த 1992ஆம் ஆண்டு ஹாரோஜே லூக்கெட்டெலான்ற விஞ்ஞானி கணினி கணிப்பீடுகள் மூலமாக கண்டுபிடிக்கிறார். உண்மையே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லை, இந்த உலகத்திலேயே தனிமையான ஒரு இடம். ஆனா அங்க சாதாரண மனிதர்கள் யாரும் போக முடியாது, விஞ்ஞானிகள் மாத்திரம்தான் போக முடியும்.